Hi friends, welcome to Yellow Rice cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சீம்பால் கடுமை பால்னு சொல்லுவீங்களா, அதை வச்சு ஒரு சிம்பிளான திரட்டுப்பால் இல்லை பால்கோவா எது வேணாலும் சொல்லிக்கலாம். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல வாணலியை அடுப்பில் வச்சுட்டு அந்த பாலை வடிகட்டிக்கோங்க. இப்படி கைவிடாமல் பொறுமையாக கிண்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கும்போது என்னென்னா, இந்த பால் வந்து நல்லா திரிஞ்சு வந்துடும். நம்ம நார்மல் பாலில் பால்கோவா பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒரு ஹாஃப் ஸ்பூன் இல்லை ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விடுவோம். இதுக்கு அந்த மாதிரி லெமன்லாம் எதுவுமே தேவையில்லை. இப்படி கிண்டிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா, இது நல்லா திரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வற்ற ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இது செய்ய ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இல்லை ஒன் ஹவர் கூட ஆகலாம். இந்த மாதிரி கைவிடாமல் பொறுமையாக கிண்டிகிட்டே இருந்திங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லாவே வற்றி வந்துடும். இது பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் நெய் சேர்த்துக்க போகிறேன். நெய் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இது பசும்பாலுன்றதுனால அதுலேயும் ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இருந்தாலும் நெய் சேர்க்கும் போது இன்னும் அந்த ஸ்மெல்லை வந்து நல்லா ஏற்றி கொடுக்கும். இப்போது சர்க்கரையை நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சர்க்கரை சேர்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் அப்படியே ஈர்த்த மாதிரி ஆகிடும். இப்போ கலரிட்டே இருந்தீங்கன்னா அந்த சர்க்கரையோட பாகு அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி உதிரி உதிரியாக கிடைக்கும். அப்புறம் என்னங்க, நம்மளோட கடுமை பால் பால்கோவா ரெடி. அப்புறம் என்ன, சர்வ் பண்ண வேண்டியதுதான். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.